அதன் வழியாக வெளிப்படுகிற அறிவுதான் சிறந்தது. அதன் வழியாக வெளிப்படுகிற அறிவுதான், அதன் வாழ்க்கை நிலைதான், கோட்பாடுதான் உயர்ந்தது அப்படின்னு கண்டறிந்த சமயம் நமது சைவம். அப்போ அந்த முப்பத்தி ஆறு தத்துவங்கள்ல உந்தி இருக்குல்ல, இந்த உந்தியிலிருந்து மேலே பற, உந்தி பற, உந்தியிலிருந்து மேலே பறன்னா மேலே எழுன்னு அர்த்தம். எது? சுக்கிலம் என்று சொல்லப்படுகிற ஜாவி ஜீவதாது மேலே எழுக அப்படின்னு அர்த்தம். அதைத்தான் உமாபதி சிவம் கொடிக்கவின்னு பாடினார். இந்த உள்ளே இருபத்தி நான்கு ஏழே இந்த நடுமாயமாக இருக்கக்கூடிய இடத்துல ஒரு ப பள்ளம் உண்டு இல்லை, அது பேர் என்னன்னு பேரு? தொப்புள்னு பேரு. தொப்புள்ங்கிறது ஒரு குறியீடு இல்லையா? அந்த தொப்புளுக்கு என்ன பேரு? தொப்புள், தொப்புள் கொடின்னு பேரு. உள்ளே பின்னாலே இருக்கக்கூடிய ஸ்பைனல் கார்டுன்னு சொல்லப்படுகிற கொடிமரத்துக்கு இது வந்து மையப்பகுதி. அதே போல இது கொடிமரம். இந்த கொடிமரத்தில் கொடியை ஏற்றுவதை கீழே இருந்து ஏத்துறது இல்லை, மேலதான் ஏத்துறோம். அதே மாதிரி இந்த கொடிக்கவி இந்த தொப்புளுக்கு மேலதான் நம்ம என்ன பண்றோம்? பதினாலு பன்னிரெண்டு தத்துவங்கள் இல்லையா, மேலதான், கீழே இருந்து இல்லை, கீழே இருபத்தி நாலு ஆயிடுது. இப்ப இந்த கொடிக்கவி ஏத்துறோம்ல, கொடி ஏத்துறோம்ல, இதற்கு கீழே எத்தனை இருக்குன்னு அர்த்தம்? இருபத்தி நாலு. இதற்கு மேலே பனிரெண்டு. இந்த பனிரெண்டையும் மேலேற்றம் பெற மேலேற்றம் பெற மேலேற்றம் பெற நமது அறிவு வெளிச்சம் இறைவனுடையதாக ஆகும். அது ஞான நிலையை கொடுக்கக்கூடியது. அது தன்னலக்கலப்பு இல்லாமல் உலக ச நிலையை பற்றி எண்ணுகின்ற எண்ணத்தை கொடுக்கக்கூடியது அப்படின்னு பொருள். இதை நம்ம சித்தாந்த கோட்பாட்டில் நமது ஆச்சாரிய பெருமக்கள் மிக நுட்பமாக செய்தார்கள். அம்மேலே போக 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 உலக பற்றுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி, தன்னலப்பற்றுகள் கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கி உலகப்பற்று நமக்கு வரும். அப்போ என்ன வாழ்க்கை, எவ்வளவு சுகபோகமான வாழ்க்கையெல்லாம் வெளியில இருக்கு அப்படிங்கிற ஒரு ஆனந்த மேலீடு தானாகவே எதுக்கு வரும்? இந்த மனதுக்கு வரும். அப்படி மனதிற்கு வருவது போன்ற ஒரு நிகழ்வை தருவதுதான் இந்த சிவபூஜையினுடைய மையப்பகுதின்னு சொல்லி இந்த கொடியேற்றல் நிகழ்ச்சியினை நாம் வைக்கிறோம். அதற்கு ஒருவரை நாம் தேர்ந்தெடுக்கணும், வருஷா வருஷம் தேர்ந்தெடுப்போம். இந்த ஆண்டு யாரை செய்வது அப்படிங்கும்போது தன்னுடைய வாழ்நாளில் நான்கு தலைமுறையாக தன்னுடைய தந்தை, தன்னுடைய தந்தை, அதுக்கு முன்னாடி தந்தை, தந்தை கொள்ளு பேரன் வழி வழியாக ஆட்படுகின்ற சுந்தரமூர்த்தி சுவாமிகளை இந்த உலகத்திற்கு வரவழைப்பது போல சுவாமி என்ன பண்றார், நாலு தலைமுறையாக இருந்து காசி விஸ்வநாத பெருமானை நடந்தே சென்று வழிபாடு செய்த ஒரு வைராக்கியமுள்ள குடும்பத்தை மன்னார்குடிக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய மூவாநல்லூர்ல பெருமான் உண்டாக்கினார்.
அவர்களை தெரிவு செய்து இந்த ஆண்டு அந்த லட்சிய பிடிப்போடு இருக்கக்கூடிய அந்த தம்பதி சமேதராக இருக்கிற அந்த பெருமகனாரை வச்சு இந்த கொடியேற்றம் செய்தால் நன்றாக இருக்கும்னு நம்ம திருக்கூட்டம் ஏகமனதாக கருதியது. ஐயா அவர்களும் பெருமனதோடு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்களை மன்னார்குடி சிவனடியார் திருக்கூட்டத்தின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று, இன்னும் பல பேர் நினைக்கலாம் சிவபெருமானையும் வணங்குவார்கள், ஒரு மணி நேரம் கழிச்சு போய் வேற யாரையும் கடவுளை வழி வழிபாடு செய்வார்கள். ஆனால் அவர்கள் நான் பெருமானைத்தான், காசி பெருமானைத்தான் வழிபாடு செய்வேன், நடந்தே சென்று ஆளுடை நாயகன் கைலையில் இருக்கை கண்டு அல்லால் மாலும் இவ்வூடல் கொண்டு ஒருபொழுதும் மீளேன் அப்படின்னு சொல்லி வைராக்கியத்தோடு சென்று வந்த நாவுக்கரசரை போல காசி வரைக்கும் சென்று வந்து தன்னுடைய உரைப்பான பக்தியினை வெளிக்காட்டிய பெருந்தகையார். ஆதலால் அவர்களை தெரிவு செய்தது மன்னார்குடி சிவனடியார் திருக்கூட்டம். இது போன்றிருக்கிறவர்களை அடையாளம் காணுவது நமது தலை சிறந்த கடமை. அடுத்தாண்டு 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 இது போன்றிருக்கக்கூடிய வைராக்கிய சிந்தனையாளர்களை இனம் கண்டு நாம் சிறப்பு செய்வோம் என்பதற்கு முன்னோடியாக இப்பொழுது வருகை தந்திருக்கக்கூடிய காசிவாசி, வருகை தந்திருக்கக்கூடிய யாரு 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 காசிவாசி ஐம்பது சமேதராக வருகை தந்திருக்கிற ஐயா அவர்கள் இப்பொழுது கொடியேற்றி.
நான் ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் வந்து ஒரு இரும்பு துண்டு தான். காந்தம் காசியில் இருக்குது.
கிடையாது. என்ன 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 துண்டு?
அந்த காந்தம் வந்து
என்ன துண்டு? இரும்பு துண்டு. அதனால பரவாயில்ல, எங்களுக்கு அழுத்தமான துண்டு,
காசியில் இருக்க காந்தம் என்னை இழுத்துது.
பரவாயில்ல. இப்ப மன்னார்குடி திருவிழாத்துக்கிட்ட எடுத்திருக்கு, வேற ஒண்ணும் இல்லை. பெருமான் ஒரு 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 இந்த அம்மா அப்படிங்க, அப்பாடா அப்படிங்க, நீங்களும் முடிங்க. சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், சிவாய நம ஓம், அபாயம் யாவும் போ. சிவாய நம ஓம், அபாயம் யாவும் போ. அபாயம் யாவும் போம், உபாயம் அறிவோ. கொடுப்பா, கொடுப்பா. அம்மாடி எப்படிங்கப்பா, நீங்களும் முடிங்க.
சரி சரி சரி.
ஒரு முழம் ஏற்றிக்கிட்டோம், ஒரு முழம்.
ஆ, இந்த கேட்டு என்ன?
ஆமா அம்மா, நீங்களும் பிடிச்சிங்க.
சரி.
ஆ ஆ அப்படியே வச்சுங்க. சரி. ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம், ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும். ஒளிக்கும் இருளுக்கும் ஒன்றே இடம், ஒன்று மேலிடில் ஒன்று ஒளிக்கும் எனினும் இருள் அடராது உள் உயிர்க்கு உயிராய் தெளிக்கும் அறிவு திகழ்ந்து உளதேனும் திரிமலத்தே குளிக்கும் உயிர் அருள் கூடும்படி கொடி கட்டினனே.
கொஞ்சம் பொருளாம் பொருள் ஏது போது ஏது, பொருளாம் பொருள் ஏது போது ஏது கண் ஏது, இருளாம் வெளியேது இரவு ஏது அருளாளா நீ புறவா வையம் எல்லாம் நீ அறியே கட்டினேன் கோபுர வாசல் கொடி. இன்னும் கொஞ்சம். வாக்காலும் மிக்க மனத்தாலும் எக்காலும் தாக்கால் உணர்வறிய தன்மையனை நோக்கி பிரித்தறிவு தம்மில் பிரியாமை தானே குறிக்கும் அருள் நல்க கொடியே. இன்னும் கொஞ்சம் மேல, இன்னும் கொஞ்சம் மேல தூக்கலாம், இன்னும் கொஞ்சம். ஆ. அஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் ஆறெழுத்தும் நாலெழுத்தும் பிஞ்செழுத்தும் மேலை பெருவெழுத்தும் நெஞ்செழுத்தி அஞ்செழுத்தும் எட்டெழுத்தும் ஆறெழுத்தும் நாலெழுத்தும் பிஞ்செழுத்தும் மேலை பெரியெழுத்தும் நெஞ்செழுத்தி பேசும் எழுத்துடனே பேசா எழுத்தினையும் கூசாமல் காட்ட கொடி. மேலே ஏத்துருங்க. திருச்சிற்றம்பலம். ஏத்துங்க, பிடிச்சிக்கப்பா. ஆ நல்லா ஒரு பக்கம். அவுத்து விடுங்க. ஆ உதறி இருங்க. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. கவாய் கனகத்திரளே போற்றி. அருள்மிகு வாலாம்பிகை எம்மை உடன் வேல்மிகு சோழி சிறப்பெருமான் திருவடி மலர்கள். அருள்மிகு சோழி சிறப்பெருமான் திருவடி மலர்கள். அருள்மிகு சோழி சிறப்பெருமான் திருவடி மலர்கள். அருள்மிகு சோழி சிறப்பெருமான் திருவடி மலர்கள். எல்லாரும் போலாமா? உள்ள போலாமா? பெரும் பெருமானும் பெருமாட்டியும் அழைக்கிறார்கள் வழிபாட்டிற்கு. அடியார் மக்கள் எல்லாரும் மனம் வந்து வாருங்கள் பாருங்கள். திருச்சிற்றம்பலம் சொல்லுங்க, சிவாய நம சொல்லுங்க.
அங்க நில்லுங்க, ஒரு வார்த்தை நில்லுங்க, ரெண்டு வார்த்தை.
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம்.
ஒரு ஆள் இருந்து இங்க இருந்து கடைசி வரைக்கும்
சிவாய நம ஓம் சிவாய நம ஓம். அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அண்ணாமலை சிவ சிவாய நம ஓம்.
அருணாச்சல சிவ சிவாய நம ஓம்.
நீங்க எடுக்கிறீங்களா? எடுங்க எடுங்க.
ஈங்கோய் மலையாய் சிவாய நம ஓம். ஈங்கெழுந்தருள்வாய் சிவாய நம ஓம். உண்ணாமுலை சிவ சிவாய நம ஓம்.
உண்மை பொருளே சிவாய நம ஓம். ஊனம் ஒன்றில்ல சிவாய.